ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Sivaganga மாவட்டம் இளையான்குடி பேரூராட்சி அலுவலகம் அருகில் மயானத்திலும் சாலைகளிலும் கொட்டப்படும் குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் அப்பகுதியில் உள்ள தெருநாய்கள் பொதுமக்களை கடிப்பதால் அச்சத்தில் இருப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. குப்பை கிடங்கு நிரம்பியதால் சாலைகளில் குப்பைகள் கொட்டப்படுவது குறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இந்திய அளவுல நாய்களோட பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இந்த இளையான்குடியினுடைய பேரூராட்சியை நாய்களை வந்து வெறி நாயா மாத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது செத்த மாடை கொண்டு வந்து இங்க போட்டிருக்காங்க. இந்த மாடுனால இவ்வளவு நாய்களும் இங்கே தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாடு கிடக்கிறதுனால இங்க வந்து இளையான்குடியில இருக்கக்கூடிய இறைச்சி கடைக்காரவங்க எல்லாருமே வந்து இந்த கழிவுகளை வந்து இதுதான் குப்பைமேடு நீங்க நினைச்சு கொட்டி விட்டு போறதுனால எல்லா நாய்களும் இந்த சுற்றுவட்டாரத்தில் உள்ள எல்லா நாயும் இங்க போனா நமக்கு நல்ல மாமிசம் கிடைக்கின்றதுனால இங்கே தான் ஃபுல்லா நாயா தெரியுது. இப்ப இந்த நாயினால என்ன பிரச்சனை தெரியுமா? இந்த ரோட்ல யாருமே நடந்து போக முடியல. பள்ளி கல்லூரி போறவங்க, வேலைக்கு போறவங்க எல்லாரையுமே இந்த நாய் கடிச்சிருது. இப்ப இந்த நாய் கடிச்சதுனால இவங்க எல்லாரும் இளையான்குடி ஜிஹெச்ல அட்மிட் ஆகிறாங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா நம்ம இளையான்குடியில தான் தெருநாய் கடினால அதிகமா இந்த வெறி பிடிச்ச நாய் கடினால அதிகமா அனுமதிப்பட்டது வந்து நம்ம இளையான்குடியோட அரசு மருத்துவமனையில தான். இது சம்பந்தமா நாங்க வந்து எம்எல்ஏவை சந்திச்சு கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இது சம்பந்தமா நம்ம வந்து பேரூராட்சியில கொடுக்குறோம். ஆனா யாருமே இதை பத்தி கண்டுக்கிறது இல்லை. இதற்கு காரணமே இந்த கழிவுகளை இங்க கொட்டுறது தான். அப்ப உடனடியாக இந்த கழிவுகளை அப்புறப்படுத்திட்டு திடக்கழிவு மேலாண்மை சரியான ஒரு இடத்துல வகுத்து, குப்பையை கொட்டுறதுக்கு சரியான ஒரு இடம் வகுத்து அந்த இடத்துல அது பண்ணிட்டு இந்த இடத்த சுத்தப்படுத்தி கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.